Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, வயலில் வேலை நடந்துகிட்ருக்கு. நாற்று பறிக்கிறாங்க எல்லோரும். பாருங்கள், எல்லாருமே வயலில் இந்த சைடு ஃபுல்லாக நட்டாச்சு. எங்கள் வயல் தான் வந்து இப்போ மிஞ்சி இருக்குது. ஏன்னா எங்கள் வயல் வந்து பள்ளம். அதோட என் வயல் ரெண்டுமே பள்ளம். அங்கே அங்கிட்டு உள்ள வயலும் பள்ளத்தில் மாட்டிக்கிட்டு, இங்கே உள்ள வயலும் பள்ளத்தில் மாட்டிக்கிட்டு, இங்கே மழை பெஞ்சிட்டே இருந்தனால தண்ணி வந்து அது குறையவே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் குறைஞ்சனால அதுக்கப்புறம் அவசர அவசரமாக அதெல்லாம் நாற்றெல்லாம் விட்டு எடுத்து இப்போ வண்டி விட்ருக்கோம். வயலில் டிராக்டர் இதாகிட்டுருக்கு டிராக்டரும். அப்புறம் அதை முடிஞ்சோடனே நடவு தான். நாளைக்கு நடவு. இன்றைக்கி ஆள் கிடைக்கல. இங்கே வயலுக்கு ஆள் கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நடவுக்கு ஆளே கிடைக்கல. ஸோ அவங்களுக்கு சமைச்சிக்கிட்டு அவங்களுக்கு தண்ணி கொண்டு போயிட்டு இன்றைக்கி ஆடு கூட கவனிக்க முடியலை. ஸோ இதை பார்த்துட்டு தான் தெரிஞ்சிட்ருக்கேன். பாருங்கள் என்னென்ன பண் இன்றைக்கி என்ன நாங்கள் வயலில் என்னென்ன பண்ணுறோன்னு பார்த்துட்டு இருங்க. அப்புறம் நான் இன்றைக்கி வந்து என்ன சமைச்சேன்னா உங்களுக்காக, என் குழந்தை தானே நாற்று பறிக்கிறது, அண்ணி முட்டை செய்யுங்கன்னு சொன்னால் முட்டை ஆம்லேட் போட்டு கொடுங்கன்னா அவனுக்கு வந்து இந்த இந்த மாதிரி இந்த இது இந்த பார்த்தீங்களா சணல் பயிறு, இதோட ரசம் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சணல் ரசம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸு, மீன் மக்க, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இது மூணுத்தையும் சேர்த்து வறுவல் மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன். பரட்டின மாதிரி அதை சாப்பிட்டேன். அப்புறம் முட்டை மூணு வச்சு சாப்பிட்டேன். நல்லாவே சாப்பிட்டாங்க ரெண்டு பேருமே. சாப்பிட்டுட்டு இப்போ போயிட்டாங்க, வயலுக்கு போயிட்டாங்க.
হুম।
मोबाइल आनिছে ना?
এটা বড় মানুষ হবো না।
কি কথা সাপটিয়া?
মাকতে গেল নিলে না মাকতে লড়বা না আসেন না টিভি দেখিল না উঠবা কাটি মোক কোনো।
অত না মারিস জং মারে খা শুনলো জং মারে খাবো না।
হুম।
দাদি মাজিম।
হ্যাঁ কিবা
মি বাজি জিম যাব বাজি।
এ কুচু নেই তোমার রোপালা দেখছে না লুকলা দেখেছো জং লুকলা রোপালা দেখেছে না লুকলা তোমাকে দেখেছি।
দেখ আমি তোমার বাজি বাজি দিদি।
কোটি গান সিউজি না।
অনলাইনও ডালে দিব,
বাজি দিন।
ফেসবুক হোয়াটসঅ্যাপ অনলাইন করে দিব।
মা জলদি বলে যাবো মা।
ம்.
মা দুকি মিটিয়া মা এটা দুকি বা।
வீடியோ பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடவு பார்த்துருப்போம். ஃபுல்லாக நடவு எங்கள் வயல் வேலை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. என்ன இப்போ மிச்சம்னா வயல் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. நேபாளத்தில் வந்து தண்ணி திறந்து விட்டுட்டாங்களாம். அதனால் என்ன பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆறெல்லாம் காட்டாறு தானே, அந்த காட்டாறுலாம் என்ன ஆயிடுச்சுன்னா வயலுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி பூந்துருச்சு. தண்ணி பூந்து நடவெல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக அந்த நடவு முழுகிற அளவுக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மழை பெஞ்சால் இன்னும் ரொம்ப மோசமாயிரும், செலவு பண்ணதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம். ஏன்னா நாங்கள் வந்து களைக்கொல்லின்னு சொல்லிட்டு அடிப்போம் தெரியுமா, மருந்து, அதுவும் கூட அரைச்சிட்டோம். அது என்ன ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, மழை வந்து ரெண்டு மூணு நாளாக அந்தளவுக்கு பெய்யுது, ஆனால் அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சம் லைட்டாக தான் பெஞ்சிச்சு. அதனால் வந்து தண்ணி குறைஞ்சிடுச்சு. இப்போ ஓகே, எல்லாமே ஓகே. அப்புறம் அதே மாதிரி எங்கள் ஊரில் வந்து ஒரு மாக்கு இங்கே வந்து ஒரு மானா இங்கே ஒரு விக்கா விக்காமாங்க. ஸோ ஒரு மாக்கு வந்து இங்கே ஒரு ஆளுக்கு வந்து நாலு ஆள், ஒரு வயலுக்கு வந்து நாலு ஆள்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இரநூத்தம்பது ரூபா ஒரு ஆள் சம்பளம் இரநூத்தம்பது ரூபா. இப்போ பெண்கள் வந்து இரநூத்தம்பது, இப்போ ஒரு மாவுக்கு ஆயரூபா அந்த மாதிரி கணக்கு. ஸோ இது இங்கே ஃபுல்லாக நட்டு முடிச்சாச்சு. எங்கள் வயலும் சரி, எங்கள் அம்மா வயலும் சரி, என் ஓப்படியா வயலும் சரி, எல்லாமே நட்டு முடிச்சுட்டாங்க. போன தடவை வந்து இந்த தடவை நான் ஆள் வச்சு நட்டேன். போன தடவை வந்து நான் ஆள் வைக்கலை. ஏன் ஆள் வைக்கலைன்னா போன தடவை நான் ஓகேவா இருந்தேன். அதனால் வந்து நல்லா நடவு நட் நானே நடவு நட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் நடவு நட்டுட்டு அப்புறம் வந்து எங்கள் அம்மாவுக்கு ப பதிலுக்கு பதில் நடவு நட வந்துடும் சொல்லுவோம் பார்த்தீங்களா. நான் போய் அவங்களுக்கு நடவு நட்டேன், அவங்க வந்து எனக்கு நடவு நடுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து மாற்றி மாற்றி நடவு நட்டு போன வருஷம் எனக்கு செலவே ஆகலை. ஏன்னா இந்த வாட்டி வந்து அவ்வளோவா வந்து வயலுக்கெல்லாம் போக முடியல, இது பண்ண முடியல. அதனால் வந்து செலவு ஆயிடுச்சு. பரவாயில்ல, எப்படியோ நடவு நட்டாச்சு, ஓகே ஆயிடுச்சு. அந்த டானு அந்த வய நெல் வந்து நல்லபடியாக வளரணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம நெல்லில் வந்து லாபமே இருக்காது. சோளத்தில் எவ்வளோ லாபம் கிடைக்குதோ அதே அந்த அளவுக்கு வந்து நெல்லில் வந்து லாபம் கிடைக்காது. என்ன சாப்பாட்டுக்கு ஆகும். ஒரு வேளை ஒரு ஆறு மாதம் உட்காந்து சாப்பிட்லாம், நல்லா உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ அரிசி வாங்குகிற இது பிரச்சனை கிடையாது. அதனால் எங்களுக்கு வந்து சோளம்தான் காசு கூட. சோளம் வந்தால் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிக்கலாம், நல்லா ஒரு கடன் அடைக்கலாம், இல்லைன்னா ஒரு நகை வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு வரும் காசு வரும். நெல்லில் வந்து சாப்பாட்டுக்கு ஆகும், அவ்வளோதான், சாப்பாட்டுக்கு ஆகும். ஸோ அதுதான் சொல்ல வந்தேன். அப்புறம் வந்து ஒரு மூர்த்தி ஒரு நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த பீகாரில் வந்து நம்ம ஊரில் வந்து டீ வடை கொடுப்பாங்க. க வேலைக்கு போனோம்னா, வயலுக்கு வேலைக்கு போனாங்கன்னா டீ வடை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு சில சில இடத்துல சாப்பாடு கூட கொடுப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து கான்ட்ராக்ட் மாதிரி தான் எடுத்து ஒரு பெண் ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒரு குழுவாக சேர்ந்து அவங்க கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து தான் நடவு நடுறாங்க. இப்போ எங்கள் வயலுக்கு ஒரு பத்து ஆள் நடவுனா இப்போ அவங்க வந்து சாப்பாடு மாதிரியும் கொடுக்கலாம், இல்லை பொரி மாதிரியும் கொடுக்கலாம். அவங்க ஆனால் அதை விரும்புகிறது வந்து சாப்பாடு தான். நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த வாட்டி வந்து நான் சாப்பாடு கொடுக்கல. உருளைக்கிழங்கு மசியலும் அது பேர் என்ன அந்த பொரியும் தான், அந்த ரெண்டும் தான் கொடுத்தேன். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா எனக்கு சொல்ல ஆள் இல்லை, எல்லாருமே அதானே கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் கொடுத்துட்டேன். எங்கள் எங்கள் அம்மா என் மாமியார்ட்ட நைட்டே கேட்டேன்னா, அம்மா எதுவும் சாப்பாடு செய்யணுமா, எதுவும் இது பண்ணணுமா, தொட்டு எதுவும் செய்யணுமான்னு கேட்டதுக்கு அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம். ஏன்னா அவங்க தானே போய், அவங்க குழு தான், அவங்க குரூப்பு தான் போய் நடுவாங்க. அதனால் நான் வந்து கேட்டதுக்கு அவங்க வந்து எதுவும் வேணாம் எனக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? அவங்க வேணான்னு சொல்லக்குள்ள நம்ம போய் அதை வந்து செஞ்சு கொடுத்துருந்தா அது அதிக பிரச்சனையாக இருக்கும். அதனால் வேணான்னு விட்டுட்டேன். அப்புறம் நான் வந்து பொரி எல்லாத்துக்கும் கொடுக்கக்குள்ள வந்து எல்லாம் ஃபீல் பண்ணாங்க. சாப்பாடு புனிதா சாப்பாடு போடுவான்னு நினச்சோம், இப்படி ஏமாற்றிட்டா, எப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு மாதிரியா கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. சே என்னடா நம்ம நம்ம அப்பயே சமைச்சு போட்டுக்க, நமக்கு என்ன, நான் சாப்பிட்றத விட இன்னும் ரெண்டு கிளாஸ் அதிகமாக போட போகிறேன். ஒரு பத்து ஆளுக்கு ஒரு ஆள் தானே, இன்னும் ரெண்டு மூணு கிளாஸ் அதிகமாக போட போகிறேன். நான் சமைக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக செய்ய போகிறேன், அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது? ஸோ அடுத்து நான் நான் சொன்னேன், சரி பரவாயில்ல அடுத்த தடவை நான் செஞ்சுக்கிறேன், நான் அடுத்த தடவை செய்கிறேன்னு சொல்லிட்டேன். ஆனால் வந்து இங்கே நாற்றரிக்கிறவங்களுக்கு நான் இருந்தேன், நான் சமைச்சு போட்டுட்டேன். ஏன்னா எங்கள் அம்மாட்ட கேட்கல அவங்கள்ட்ட. நாற்றரிக்கிறவங்களுக்கு வந்து எனக்கும் எங்கள் அம்மா எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் மாப்பிள்ளையாவுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இது பண்ணனால நான் நானாகவே எல்லாத்துக்குமே சேர்த்து சமைச்சு கொடுத்துட்டேன். நடவுக்கு வந்து அவங்க சேர்ந்து அவங்க ஊன்னு சொல்லியிருந்தா சேர்ந்து சமைச்சு அவங்க எல்லாத்தையும் சேர்த்து சமைச்சு இருந்திருக்கலாம். அவங்க ஊன்னு சொல்லலை. ஸோ அதனால் நானும் செய்யலை. ஸோ அது மட்டும் கொஞ்சம் மனசில் கஷ்டமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம வேலைக்கு வரவங்களுக்கு வந்து, நம்ம வீட்டில் வேலைக்கு வரவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க மனசார சாப்பிடணும், மனசார இது பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஒரு ஆசை, ரொம்ப ஒரு இது. ஏன்னா நம்மளும் அந்த அந்த வேலையிலலாம் இருந்துருந்துருக்கோம். வயல் வயலில் நானும் போய் களை நடவு நட்டுருந்துருக்கேன், களை பறிச்சிருந்துருக்கேன்.
ஸோ அந்த முதலாளியெல்லாம் வந்து சாப்பாடு கொடுத்தாங்கன்னா அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அந்த நேரம் எவ்வளோ ஒரு இதாக இருக்கும்ல. அதனால தான். ஸோ தப்பு பண்ணிட்டேன், நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் அது மாதிரி யாரும் வயலில் எதுவும் வேலை பார்த்தாங்கன்னா தயவுபடி அவங்களுக்கு அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுங்க. காசு வந்து அது வேறு, சம்பளங்கிறது அது வேறு. அவங்க எதுவும் அவங்க என்ன ஆசைப்பட்றாங்களோ, இல்லை எனக்கு ரெண்டு வடை வாங்கியாந்து கொடுங்க, இல்லை பிஸ்கட் பாக்கெட் வாங்கியாந்து கொடுங்க, இல்லைன்னா இன்றைக்கி சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள், ஹாப்பியாக பண்ணுங்கள். அவர் ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ நான் எதுவும் தப்பாக சொல்லியிருந்தேன்னா சாரி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள்.